கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சுதந்திரத்துக்கும் விடுதலைக்கும், ஆமாம், விடுதலை நாள் ஒன்று இருக்குது, சுதந்திர நாள் ஒன்று இருக்குது, ரெண்டு இருக்குது இல்லை. சுதந்திரம் பெற்றதா இண்டிபெண்டன்ஸ் டே ஒன்று,
அது ரிப்பப்ளிக் டே, குடியரசு.
ரிப்பப்ளிக் வந்து குடியரசு, இதுதான் அது. விடுதலைன்னா யாரோ உங்களை சங்கிலியில் போட்டு கட்டி வச்சுக்கிறாங்க, அதை அறுத்துட்டிங்கன்னா அது பேர் விடுதலை. எப்படி சொல்லலாம், ஒரு குறிஞ்சியோ ஏதோ ஒரு நாடகம் ஒன்று வந்தது, மு.க. ஸ்டாலின் நடிச்சிருந்தார்,
குறிஞ்சி மலர்.
குறிஞ்சி மலர் அப்படின்ட்டு. அந்த கணவன் மனைவி பிரச்சனை வந்துட்டு தாலி கைட்டி குத்துட்டு போயிடுவாங்க. நான் பார்த்த சாரதி யாரோ அது கதாசிரியர் பேர்லாம் எனக்கு தெரில. ஒரு விடுதலை, பெண் விடுதலைன்னு பேசுகிறாங்கல்ல, நான் எத்தனை நாளைக்கு அடிமையாவோ ஏவலாளியாவோ நான் இருக்க முடியும்? கணவன் மனைவி உறவு தப்பு இல்லை, நான் உடனே அவங்க போய் அங்கே பிரிச்சுங்கெல்லாம் நான் சொல்ல வரல. அடிமைப்படுத்துகிற கணவன், அடிமையாக இருக்கிற மனைவிக்கு மட்டும்தான் நான் பேசுகிறேன். சந்தோஷமாக சேர்ந்து வாழ்றது கொண்டாட்டமாக இருக்கிற கணவன் மனைவிலாங்கிறாங்க. நான்லாம் அப்படி தான், நீ எவ்வளோ சந்தோஷமாக இருக்க முடியுமோ அருன்னு. பிரச்சனை எந்த இல்லையே. சில பேருக்கு சிரிச்சா பிடிக்காது பொண்டாட்டி எல்லாம், எனக்கு சிரிக்கலாம் பிடிக்காது. ஆமாம், சிரிச்சா தூக்க மாட்டான், வயிற்று வச்சு தலைவலி வந்து என்ன சும்மா திட்டினேங்கிறேன். சில பேர்லாம் அந்த மாதிரி ஆள்லாங்கிறாங்க. இன்னொருத்தர் சிரிச்சா பிடிக்கவே பிடிக்காது. ஏன் எங்கே சிரிக்கிறீங்க கமெண்டில் எழுதினுங்கிறானுங்க. எல்லாம் லூசுக்கும் பொழுது அவன் ஏதோ பேசுகிற சும்மானா சிரிக்கிறாங்க, அப்புறம் ஜோக்கு ஆச்சுன்னா சும்மா சிரிக்கிறாங்க பாரானுவான். புரியுதா? இந்த மாதிரி விஷயத்துங்களுக்கெல்லாம் விடுதலை அடைகிறீங்கல்ல, அதை கண்டுக்காம அதெல்லாம் ஒரு விஷயம் இல்லைன்னு ஆகுறீங்களா, அது பேர் என்னன்னா விடுதலை. சுதந்திரம் அப்படின்னு சொன்னால் நான் எப்படி வாழ்ந்துக்கலாம், நான் எவ்வளோ தூரம் காற்றை இழுத்துக்கலாம், எவ்வளோ தூரம் காற்றை விட்டுக்கலாம், நான் எவ்வளோ தூரம் சாப்பிட்டுக்கலாம், என் தட்டில் 4 இட்லி 3 இட்லி 2 இட்லி, கருவாடு மீன் கறி உங்கள் இஷ்டம். உங்கள் தட்டில் நீங்கள் உங்கள் விருப்பமாக சாப்பிட்றீங்க, உங்கள் உடைகள் உங்கள் விருப்பமாக இருக்குது. ஒரு நாள் சுடிதார், ஒரு நாள் மிடி, ஒரு நாள் மேக்ஸி, ஒரு நாள் புடவை. அது மாதிரி ஏதோ ஒரு பாட்டு கேட்டு கேட்டு போயிட்டீங்கன்னா மோசம். செந்தமிழ் நாட்டு தமிழச்சியே சேலை உடுத்த வால்மா அவர் வருவார். ஏய் 6 முழம் எடுத்து சுற்றின்னு வந்து மோகன் வரான் மோகன் போறான்னு நிற்கிறே அப்படின்னுவார். சுதந்திரம்னா நான் எந்த மாதிரியானாலும் உடுப்பு போட்டுப்பேன், எந்த மாதிரியானாலும் சாப்பிட்டுப்பேன் அப்படின்றது. சுதந்திரமாக இருக்கிறது அப்படின்னா அடுத்தவங்களுக்கு தொல்லை தராமல் இருக்கிற அளவுக்கு நான் கற்றுக்கணும் தோணும். சுதந்திரத்தில் ஒரு பிரச்சனை என்னடான்னா, என் மூக்கு நுனி வரைக்கும் நான் அனுபவிச்சுக்கிறது தப்பு இல்லை, என் கை நீட்டல் வரைக்கும் நீட்டிக்கலாம், ஆனால் அடுத்தவங்களை படாத அளவுக்கு அது இருக்கணும். இந்த ஸ்கூல்லாம் நிற்க வைக்கும்போது உங்களை கை நீட்டி நிற்க வைப்பாங்க. எதுடானா அது வரைக்கும் உங்கள் சுதந்திரங்குது. இன்னொருத்தரை டிஸ்டர்ப் பண்ணாத வரைக்கும். நான் டிஸ்க்ளைமரில் சொல்லியே சொல்லிட்டேன், பார்க்காதீங்க நல்லது உங்களுக்குன்ட்டு. அவன் சுதந்திரமாக உள்ள வந்து பார்த்துங்கிறான்.
ஏன் என்ன சொல்கிறேன், நான் ஒரு சுதந்திரமானவன், நீயும் சுதந்திரமாயிரு. ஆனால் என்ன பண்ணிக்காத, உன் எல்லையை தாண்டி நீ வராத, என் எல்லையை நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு கோடு போட்டுன்னு நீ அங்கே இரு நான் இங்கே இருக்கிறேன், அவன் சேர்ந்து வாழலான்றோம். அப்போ சுதந்திரன்றது எல்லை வகுத்துக்கிறது நாமளா. விடுதலைன்றது என்ன என்ன பண்ணாது மற்றவங்க கட்டுப்பத்தெல்லாம் கிடையாது. நோ நோ நோ, இது நல்லா இல்லை, நான் உனக்கு விருப்பமாக ஏதோ செய்யலாம். இப்போ வந்து காஃபி காலையில் கேட்குறாருன்னா அது அடிமைத்தனம் கிடையாது. அவர் கேட்குறாரு, நீங்கள் கொடுக்குறீங்க, தப்பு இல்லை, ஒப்பந்தம் மாதிரி போட்டுக்கிறீங்க. வாழ்க்கை முறை அப்படி தான் இருக்குது. பெண் கிச்சன்லேயும் ஆண் வந்து வெளியே சமாளிக்க மாதிரி என்ன கேட்டிங்கன்னா அப்படிலாம் இல்லை, நீங்கள் ஆஃபீஸ் போங்க நான் காஃபி போயிடுறேன், அந்த மாதிரி பெண்ணும் இல்லை இப்போது. அப்படி ஒரு பையனை தேடவும் இல்லை. நான் 10வது படிச்சுக்கிறேன், எனக்கு 12வது படித்த பையன் தான் வேணும். நான் பிஇ படிச்சுக்கிறேன், அவன் எம்இ படிச்சவனா இருக்கணும். நான் 10,000 ரூபாய் சம்பாதிக்கிறேன், அவன் 5,000 ரூபாய் சம்பாதிக்கிற மாப்பிள்ளை தான் வேணும். இப்படி தான் பொண்ணு தேடுறதே தவிர என்னை விட ஒரு கம்மியாக இருக்கணும், வீட்டு வேலை செய்கிற ஒரு ஆள் வேணும். அந்த மாதிரிலாம் பார்த்துக்கிறீங்க. அந்த மாதிரி ஆண் கல்யாணம் பண்ணிக்கிறானா கல்யாணம் பண்ணிக்கும் போது வேணா வேறு மாதிரி இருப்பான். நாளடைவில் அந்த மாதிரி மாற்றுக்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க சமூகத்தில் எல்லா மாதிரியான ஆளும் அந்த உலகத்தில் வாழ்ந்துங்கிறாங்க. ஸோ சுதந்திரம்ன்ற பேரில் நீங்கள் உங்கள் பெண்ணை வந்து விட்டு கொடுக்காம, உங்கள் ஆண்மையை விட்டு கொடுக்காம நீங்கள் சந்தோஷமாக இருந்தீங்கன்னா அது சுதந்திரம். உங்கள் இயல்பாக உங்கள் சுவாசம் கூட இப்படி தான் சுவாசிக்கணும். நீங்கள் இப்படி நார்மலாக இப்படி இழுத்து இதெல்லாம் அடிமைத்தானே, நீங்களே போய் சிக்கிக்கிறீங்க. காற்று என்னமோ போது வந்து நல்லா தூங்கும்போது இதெல்லாம் பண்ணிக்க முடியும், காரில் வச்சு இப்படி தூங்கி தூங்க முடியும். பயிற்சியாக கொஞ்ச நேரம் செய்யும்போது அது தப்பு இல்லை. அப்படிதான்னா இடது பக்கம்தான் சாஞ்சு படுக்கணும், அப்போ தான் உடம்புக்கு நல்லது. புக்கில் எவனோ போட்டுக்கிறான், இப்படி திரும்பினா கூட திருப்பி போட்டுறான். இந்த பக்கம் சூளம் ஆயுதம்லாம் குத்தி வச்சுட்டு திரும்ப அந்த மாதிரி இப்படியே தூங்குது. அவ்வளோ எனக்கு வேறு கேட்குறது, இப்படி தூங்கும்போது நல்லா இருக்குதுங்க, இப்படி தூங்கும்போது வீசிங்கெல்லாம் வருதுன்றது. புரியுதா என்ன சொல்கிறது? அப்போ என்ன ஆகிட்டார் அவரு? நானே போய் வழியில் மாட்டிக்கிறது. யாரோ தரத்தில் விடுதலை எனக்கு புரியணும். யாருன்னா கொடுத்தா யார்கிட்ட இருந்துன்னு வாங்கினேன்னா அது பேர் விடுதலை. என் இஷ்டமாக வாழ்வேன், ஆனால் மற்றவங்களுக்கு தொல்லை இல்லாமல் இருப்பேன்னா அது பேர் சுதந்திரம். பெருசாக ஒன்றும் பெரிய வித்தியாசம் இல்லை. ஆனால் ரெண்டுமே சுதந்திரமாக தான் இருக்குது, ரெண்டுமே விடுதலை உணர்வோடு இருக்குது. ஆனால் விடுதலையில் யாரோ இருந்தாங்க, இல்லை நானே போய் சிக்கிக்கினேன். அந்த சிங்கம் போய் மாட்டிச்சு, எலி கட்டி விட்ட உடனே விடுதலை ஆயிடுச்சு இல்லை. பிரச்சனைலேருந்து வெளியே வந்தால் விடுதலை, பிரச்சனையே இல்லாமல் வாழ்ந்தால் சுதந்திரம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.